என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆவடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் கோடி ரூபாய் மதிப்புடைய நிலத்தை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்டு அரசு உயர்நிலைப் பள்ளி கட்டித்தர வேண்டும் என்று கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த மூன்று நாட்களாக ஜமாபந்தி மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு அரசு சான்றிதழ் பெற பொதுமக்கள் மனு கொடுத்து வந்தனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் தனித்தனியாக மனு அளித்தனர். மனுவில் எண்பது கோடி ரூபாய் மதிப்புடைய அரசு நிலத்தை அப்பகுதியைச் சேர்ந்த தனிநபர் பல ஆண்டுகளாக அனுபவித்து வருவதாகவும், எங்கள் வெள்ளானூர் பகுதியில் எட்டாம் வகுப்பு வரையிலுமே மாணவ மாணவிகள் பயிலும் பள்ளி வருவதாகவும், அரசு உயர்நிலைப் பள்ளி இல்லாததால் அந்த இடத்தினை மீட்டு எங்கள் பகுதிக்கு அரசு உயர்நிலைப் பள்ளி கட்டித்தர வேண்டும் என்றும் மனுவாக முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் என அப்பகுதி பொதுமக்கள் மனு அளித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன் பேசுகையில், வெள்ளானூர் கிராமத்திற்கு உட்பட்ட ஆரிக்கமேடு பஞ்சாயத்தில் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே அரசு பள்ளி இயங்கி வருவதாகவும், பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி கட்டிடம் கொண்டு வர அதற்கு தகுந்த இடம் இல்லை. எனவே தனிநபர் ஆக்கிரமித்து உள்ள இடத்தை மீட்டு அந்த இடத்தில் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டித்தர வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. மேலும் மனுவாகவும் அளிக்கப்பட்டது.
மேல்நிலை பள்ளி அங்கே மொத்தம் ஆயிரம் பிள்ளைங்க அங்கே தான் படிக்கிறாங்க.
அக்கா, கொஞ்சம் அக்கா.
மொத்தம் நிலத்து பரப்பளவு ஐம்பது சென்ட். இந்த ஆயிரம் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான கட்டிடமே இல்லை. மேற்கொண்டு விளையாடுறதுக்கு சுத்தமாக கிடையாது. விளையாடுறதுக்கோ கிரவுண்டோ எதுவுமே கிடையாது. அடுத்த லெவலுக்கு கட்டிடம் பாஸ் பண்ண பிள்ளைங்க பாதி பேர் நின்றுடுறாங்க. எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு அந்த மேல் படிப்பை படிக்கணும்னு போனோம்னா ஆவடி வரதா இருக்குது, அம்பத்தூர், ரெடின்ஸ். பொம்பளை பிள்ளைங்களை அனுப்புகிற வசதி, போக்குவரத்து வசதியும் ரொம்ப கம்மி. பயமும் அச்சுறுத்தலும் பாதி பேர் நிப்பாட்டிடுறாங்க. பிள்ளைங்க பா பாதியிலேயே படிப்பை இழக்க
சரி, உங்க இடத்துல வந்து நான் மேலே போகணும்.
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
சரி,
சரி,
பண்ணிடலாம்.
காலகாலமாக இருந்தது. அதுக்கு சப்போர்ட்டுக்கும் ஆள் இல்லை. ஒரு இதுக்கு முன்னாடி இருந்த ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க இதுக்கு வந்து தலைமையும் தாங்கலை, மக்களும் கட்டுக்கோப்பாகவும் ஆக்க முடியல. எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனால் முன் வந்து செய்யறதுக்கு பயந்தாங்க. அவங்களோட குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி, அவங்க அந்த மாதிரி, அதனால யாரும் முன் வரல. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் முன் வந்திருக்காங்க. ஏன்னா மாணவர்களோட இழப்பு அதிகமாக இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் எங்க பஞ்சாயத்துல மக்கள் தொகை பெருகிடுச்சு.
எங்களுக்கு இவ்வளோ பெரிய பஞ்சாயத்துக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ உயர்நிலை பள்ளி இல்லை.
இல்லை சார், முறையாக நம்ம எடுத்துட்டு சார் நாளைக்கு வந்து
பண்ணிடலாம். அரசு நிலங்களை மீட்டு எடுக்கிறது அரசோட முக்கியமான பணி.
ஒரு இரநூறு பேர் கிட்ட இருக்காங்க.
அதை பண்ணிடலாம்.
பண்ணித்தரலாம்.
உள்ள ஆஃபீஸ் தான் உட்காந்துருக்காங்க, மகளிர்லாம் இருக்காங்க.
உயர்நிலை பள்ளி உயர்நிலை பள்ளி கட்டுறதுக்கு உண்டான அந்த டெபாசிட் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கட்டணும். அது கூட கட்டி அந்த செலான்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ப்ராசஸ் கல்வித்துறையில் இடம் மட்டும் நீங்கள் மீட்டு எடுத்து கொடுங்க.
சரி, கண்டிப்பா.
பண்ணித்தரலாம் சார், கண்டிப்பாக பண்ணி.
சரிங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.